நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற தலைப்பு வந்து சித்த மருத்துவம். சித்த மருத்துவம் பற்றி என்ன சொல்லலாம்? நானா டாக்டரா, எனக்குன்னா தெரியும் அதை பற்றி அப்படின்னு ஒரு டவுட் இருந்துச்சு. நான் அதுக்கு எலிஜிபிளாக பேசலாமான்னா, எனக்குன்னு ஒரு வீடு இருக்குது, எனக்குன்னு ஒரு நாடு இருக்குது, அந்த நாட்டுக்குன்னு சில வரலாறு இருக்குல்ல, அது எனக்கு ஓரளவுக்கு தெரியும். ஸோ அதனால் அதை பற்றி நான் பேசலாம். அப்போது என்னுடைய நாடு தமிழ்நாடு தான். அப்போ தமிழ்நாட்டில் இருந்த மக்கள், என் தாத்தா பாட்டியெல்லாம் சங்க காலத்தை சார்ந்தவங்க. அவங்களுடைய பெரிய கண்டுபிடிப்பு எதுன்னா சோறு, அரிசி. இது என்ன பெரிய மருந்தானா? ஆமாம், பசின்றது நோய், பசிப்பினி அப்படின்னு மணிமேகலையில் வரும். பசின்னா நோய், நோய் தீர்க்கிற மருந்து சோறு. கார்போஹைட்ரேட்டு இல்லாமல் இருந்து பாருங்கள், தமிழர்களுக்கு தெரியும். இந்த நிலத்தில் இருக்கிறவங்களுக்கு சப்பாத்தி கிடையாது, சோறு தான், அரிசி தான். பசி நேரத்தில் கையெல்லாம் உதறும். இந்த சாப்பாடு சாப்பிட்டதுக்கப்புறம் அப்படியே ஒரு நிதானம் வரும். அது எவ்வளோ பெரிய கண்டுபிடிப்பு. அப்போது வள்ளுவர் என்ன சொல்கிறாரு? நோய் நாடி குணம் நாடி அவற்றுள் மிகை நாடி மிக்க கொழல் அப்படின்றார். முதல்ல ஒரு போன உடனே ஒரு ஏதோ உடம்பு சரியில்லை, உடம்பு சரியில்லையா, இந்தாங்க ஒரு டோலா மாத்திரை அப்படின்னு கொடுக்கக்கூடாது. அது என்ன, அதுக்கான காரணம் என்ன, அது எதிர்காலத்தில் வராமல் இருக்க தடுக்கணும். அதுதான் சித்த மருத்துவம். பலவித பிளான்ட், தாவரம் வகைகள் எத்தனை, அதாவது அதை சித்த மருத்துவத்தை வந்து தாவரத்தை கசக்கி பிழிஞ்சு வரக்கூடிய அந்த சாறுலேருந்து வரக்கூடிய அந்த மருந்து, அப்புறம் சில தாவரத்தை சில வேர்களை கொளுத்தி அந்த புகையிலிருந்து எடுக்கக்கூடிய சில மருத்துவ முறை. ரொம்ப எளிமையாக சொல்லணும்னா, ஒரு குழந்தை வீட்டில் அந்த குழந்தைய பெரியவங்க பராமரிக்கக்கூடிய அந்த முறை நல்லா கவனிச்சு பாருங்கள். ஏதோ சின்ன சின்னதாக பொருள் எடுப்பாங்க, அது அந்த பேர்லாம் கூட நமக்கு சட்டு ஞாபகத்துக்கு வர மாட்டேங்குது. அந்த வசம்பு திட்டுறதுக்கு பயன்படும், வாயில் வசம்பு வச்சு தேக்கு அப்படின்னுவாங்க. நமக்கு என்ன தெரியும் வசம்புன்னு? நம்ம முன்னோர்கள் ரொம்ப சாதாரணமாக அந்த குழந்தைங்களுக்கு அந்த வசம்பு தேய்க்கிறதா இருக்கட்டும், அப்புறம் விக்கல் வருதுன்னா நெத்தியில் ஒரு சின்னதாக ஒரு ஓலையை வைப்பாங்க. அது நமக்கு இன்ன வரலாம் தெரிலல, மனசை ஒருநிலைப்படுத்துறதுன்னு. யோசிச்சு பாருங்களேன். அந்த குழந்தைகளை பராமரிக்கிற அந்த முறை, குழந்தைட்டு அவங்க கடைசி பெரியவங்க வரை, கடைசியாக சாவுக்கு இழுத்து நிற்கும் போது பால் ஊற்றுவாங்க, அது முதற்கொண்டு யோசிச்சு பார்த்தா நம்மளுடைய வாழ்க்கை முறையே உணவே மருந்துன்னு சொல்கிறோம் பாருங்க. அந்த மாதிரி சித்த மருத்துவம்ன்றது இந்த மண்ணுக்கான ஒரு சிலர் வந்து கர்ப்ப காலத்தில் அந்த பெண்களுக்கு இந்தந்த உணவு கொடுக்கணும், இது இது கொடுக்கக்கூடாதுன்னு சொல்லியிருப்பாங்க. அது எந்த இங்கிலீஷ் டாக்டர் ப்ரிஸ்கிரிப்ஷன் எழுதி கொடுத்தாங்க? நம்ம முன்னோர்களுக்கு தெரியும். குளிர்காலத்துக்கு என்ன சாப்பிடணும் இல்லை, அப்புறம் வெயில் நேரத்தில் என்ன சாப்பிடணும். ஒரு வெயில் நேரத்தில் நம்ம பீட்சா சாப்பிட்றத யோசிச்சு பாருங்கள்.
பீட்சாக்கான ஒரு நாடு இருக்குது, அது குளிர்ந்த நாடு. அங்கே அவங்க சாப்பிட்ற அந்த பழக்கம், அந்த உணவு பழக்கம் இருக்குது. தண்ணி எப்போ குடிக்கணும், எப்போ குடிக்கக்கூடாது, இரவில் என்ன சாப்பிடணும், காலையில் என்ன சாப்பிடணும், இல்லை யோசிச்சு பாருங்களேன். வெறும் உணவுங்க, உணவே நமக்கான ஒரு மருத்துவன்றதை நம்ம மறந்துட்டோம். அப்புறம் நம்ம அந்த வேப்பங்கொழுந்தாக இருக்கட்டும், சங்க காலத்தில் என்னென்னா அந்த போர்க்கால கட்டத்தில் கை கால்லாம் வெட்டுண்ட வீரர்களுடைய அந்த புண்ணை ஆத்துறதுக்கு இரவம், வேம்பு இது ரெண்டுத்தையும் அந்த பெண்கள் பறிச்சுட்டு உடனே அந்த காயங்களை ஆத்திட்டாங்க அப்படின்ற ஒரு புறநானூற்று பாடல் சொல்லக்கூடிய செய்தி. அப்போது சித்த மருத்துவம் என்பது இந்த தமிழ்நாட்டில் அந்த நிலத்தில் இருக்கக்கூடிய அந்த மூலிகைகளை, தாவரங்களை பயன்படுத்தி அந்த நோயாளின்னு சொல்லலாமா, இல்லை உடல்நிலை சரியில்லாதவங்கன்னு சொல்கிறோமா, அந்த அந்த சொல்லை நீங்கள் பார்த்து பயன்படுத்திக்கங்க. அப்போ அவங்கள அந்த உடல் பிரச்சனைக்கு உட்பட்டவங்களை அந்த அவங்க உடல் நிலைக்கு ஏற்ப இந்த ஐம்பூதம் சொல்கிறாங்க, மெய், வாய், கண், மூக்கு, செவி, பஞ்சபூதங்கள் சொல்கிறாங்க. இந்த நிலம், நீர், நெருப்பு, காற்று, ஆகாயம். தொல்காப்பியம் சொல்கிறார், இந்த ஐம்பூதங்கள் கலந்தது தான் இந்த, அதாவது ஐம்பூதங்கள் கலந்த இந்த உலகம் என்பது போல பஞ்சபூதங்கள் இந்த நம்மளோட உடம்புல இருக்கக்கூடிய மெய், வாய், கண், மூக்கு, செவி இதோடு ஒப்பிட்டு பேசுகிறாங்க. அதாவது ஒரு நற்றிணை பாட்டு வந்து ஒரு செய்தி சொல்ல வருது. என்ன செய்தி அப்படின்னா, யானை வந்து கர்ப்ப காலத்தில், அதாவது கன்சீவாக இருக்கும்பொழுது மூங்கில் குருத்தை சாப்பிட்டதுனால அந்த கரு சிதஞ்சு போயிடுச்சு அப்படின்ற ஒரு செய்தி. அப்போ மாதவிடாய் இருக்கக்கூடிய சில அந்த மகளிருக்கு மருந்தாக மூங்கில் குருத்து பயன்படுது அப்படின்றது நம்ம இலக்கியங்கள்லேருந்து கிடைக்கக்கூடிய ஒரு செய்தி. ஆக சித்த மருத்துவம் என்பது நம்ம தினந்தோறும் வாழ்க்கையில் நீங்கள் சாப்பிட்ற சாப்பாடுலேருந்து, அப்புறம் நீங்கள் வேதி குடிக்கிறதுலேருந்து, அப்புறம் சாம்பிராணி புகையிலேருந்து, இது எல்லாமே நம்மளுடைய இந்த மண்ணின் மருத்துவ முறை தான். நீங்கள் ரொம்ப கஷ்டப்பட்டு சித்த மருத்துவத்தை படிக்கணும்னு அவசியம் இல்லை. ஒரு தாத்தா பாட்டிக்கிட்ட பேசுங்க. நான் மறுபடியும் மறுபடியும் சொல்கிறேன், தாத்தா பாட்டிக்கிட்ட பேசுங்க, அவங்கக்கிட்ட தான் வாழ்க்கையின் ரகசியம் இருக்குது. நன்றி, வணக்கம்.